வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு ஜூன் மாத சிம்மராசி பலன்கள். இந்த வைகாசி மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமை முதல் ஆனி மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள ஜூன் மாத சிம்மராசி பலன்கள் பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூலியன் மற்றும் கிரிகோரியன் நாட்காட்டிகளின்படி ஜூன் மாதம் ஆண்டின் 6வது மாதமாக விளங்குகிறது. இந்த 6 என்பது சுக்கிரனின் ஆளுகைக்கு உட்பட்ட மாதமாகும். மற்றும் இன்னொரு சிறப்பு யாதெனில், சுக்கிர பகவான் தன் சொந்த வீடாக இருக்கும் ரிஷபராசியில் தற்சமயம் வைகாசி மாதம் முழுவதும் வாசம் செய்கிறார். மேலும் அவரின் காலம் 30 நாட்கள் ஆகும். இந்த மாதத்தின் பெயர் ஜூன், ஜூனோ என்று அழைக்கப்படும் ரோமானிய தெய்வத்தின் நினைவாக வைக்கப்பட்டது. ஜூன் மாதத்தின் பிறப்பு கற்கள் சந்திரகாந்த கல் அல்லது மூன்ஸ்டோன் என்று கூறலாம். அடுத்து முத்து மற்றும் புத்தம் புதிதாக பிறக்கும் கொடிமலர்கள், சிறு சிறு பூக்கள், மரமலர்கள் மற்றும் ரோஸ் மலர்களாக இருக்கிறது. ஜூன் மாதம் 2024 சிம்மராசி பலன் பற்றி பார்க்கும்பொழுது, பொதுவாக இந்த மாதம் சிம்மராசி மக்கள் மிக முக்கியமாக சில விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தை இப்போ இருக்கின்ற கிரக நிலைகள் இவர்களுக்கு அறிவுறுத்துகிறது. இருப்பினும் சில நிகழ்வுகளில் சிம்மராசி மக்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் என்ற வாய்ப்பையும் வாக்குறுதியையும் இந்த கிரக நிலைகள் தருகிறார்கள். சிம்மராசி மக்கள் தங்கள் தொழில்முறை துறையில் குறிப்பிடத்தக்க வெற்றியை அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் இவர்கள் சார்ந்த தொழில்துறையில் இவர்கள் விரும்பிய மாற்றங்களை செய்வதற்கு உரிய சூழலும் இந்த நேரத்தில் உருவாகும். இந்த சிம்மராசி மக்கள் தங்கள் வேலையில் தொழிலில் இடமாற்றம் பெற விரும்பும் மக்களுக்கு அவர்கள் விரும்பிய இடமாற்றம் அல்லது புதிய வேலைவாய்ப்புகளை பற்றிய ஊக்கமளிக்கும் செய்திகளை இவர்கள் பெறலாம். சிம்மராசி மக்கள் ஒரு தேர்ந்த வணிக வல்லுநர்கள். இவர்கள் தங்கள் முயற்சிகளில் வெற்றி சார்ந்த பலனை பெறுவதை நம்புவதில் தீவிரமாக இருக்கிறார்கள். மற்றும் இவர்கள் தங்களின் தொழில் வியாபார திட்டங்களில் பலன் அளிக்கும் சர்வதேச தொடர்புகளை நிறுவுவதையும் எதிர்பார்க்கலாம். இவர்கள் அதை திட்டமிட்டு செயல்படுவார்கள். சிம்மராசி மக்கள் தங்கள் திட்டங்கள் விரைவாக செய்து முடிக்கவும் அதன் விளைவாக வரும் வெற்றியை ருசிப்பதில் ஆர்வமுடனும் உற்சாகமுடனும் இருப்பதை ஊக்குவிக்கிறார்கள். சிம்மராசி மக்கள் தங்களின் திருமணத்தில் அன்பும் நம்பிக்கையும் நிலைத்திருக்கும் வண்ணம் செயல்படுவதில் வல்லவர்கள். தங்களது தாம்பத்தியத்தை பாதுகாப்பாக வழிநடத்தக்கூடிய அன்பர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். மற்றும் தங்களின் தாம்பத்தியத்தில் உருவாகும் மகிழ்ச்சியின் தருணங்களை தக்க வைத்துக் கொண்டு தம் காதல் உறவுகளை மேம்படுத்தவும் இவர்கள் செயல்படுவார்கள். இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு நாளாக முன்னேறும் போது சிம்மராசி மக்கள் தங்கள் காதலில் மூழ்கி அன்பின் இன்பங்களை மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பார்கள். சிம்மராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் தன்னம்பிக்கை வலுப்படுத்தி நேர்மையான கல்வியில் உயர் முடிவுகளை அடைவதை எதிர்நோக்கி எதிர்நோக்க முடியும். இந்த மாதத்தில் சில சிம்மராசி மக்கள் தங்களின் உடல்நலத்தில் சரிவை அனுபவிக்கும் சூழலும் இருக்கிறது. இதன் காரணமாக இந்த சிம்மராசி மக்களுக்கு தங்கள் உடல்நலம் சார்ந்த கவலையும் மன சோர்வும் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே சிம்மராசி மக்களுக்கு சில குடும்ப சவால்கள் இருந்த போதிலும் தங்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை பராமரிக்க ஒரு வலுவான வாய்ப்பும் இவர்களுக்கு அமைய இருக்கிறது. சிம்மராசி மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் சிம்மராசி மக்களுக்கு தங்கள் தொழில் வாழ்க்கைக்கு நல்ல வாய்ப்புகளை இந்த கிரக நிலைகள் யாவும் தாராளமாக வழங்குகிறது. வேலையில்லாமல் இருக்கும் சிம்மராசி மக்கள் மற்றும் வேலை தேடுபவர்களுக்கும் நல்லதொரு சாதகமான வேலை வாய்ப்புகளை பெற்று பலமாக நலமுடன் வாழ்வார்கள். சிம்மராசி மக்கள் தற்போது பணிபுரிந்து நீண்ட காலமாக இடமாற்றத்துக்காக காத்திருந்தால் இந்த மாதம் இவர்களுக்கு இறுதியாக இந்த ராசி மக்கள் விரும்பும் இடமாற்றத்தை வேலையில் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதன் மூலம் இவர்கள் விரும்பிய இடத்தில் பணிபுரியலாம், மகிழலாம், ஆதாயத்தை அறுவடை செய்யலாம். மற்றும் சிம்மராசி மக்கள் தங்களின் தற்போதைய வேலையில் அதிருப்தி அடைந்துள்ளவர்கள் மாற்றத்தை விரும்பினால் இந்த நேரம் அதற்கு உரிய வெற்றிகரமான தொழில் மாற்றத்துக்கான வாய்ப்பை உண்டாகிறது. அதை இவர்கள் பயன்படுத்தி பலமான வாழ்க்கையை அடித்தளமிடலாம். சூரியன், வியாழன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் சிம்மராசி மக்களுடைய 10ஆம் வீட்டில் செல்வாக்கு செலுத்துவதால் இவர்கள் பல தொழில்முறை விவாதங்களில் ஈடுபடுவார்கள். எவ்வாறாயினும் சிம்மராசி மக்கள் தங்களின் வாழ்க்கையில் ஒரு இனிமையான நடத்தையை பராமரிப்பது அவசியமாகிறது. காரணம், இதனால் தொழிலில் தேவையற்ற மோதல்கள் மற்றும் ஒழுக்கக்கேடான நடத்தைகளையும் தர்க்க வாதங்களையும் இவர்கள் தவிர்ப்பது மிக முக்கியமாக இருக்கிறது. காரணம், மேற்குறிப்பிட்ட இந்த நடவடிக்கைகள் சிம்மராசி மக்களுடைய பணிச்சூழலை மோசமாக பாதிக்கச் செய்யும் என்பதை நினைவில் கொண்டு இவர்கள் செயல்பட வேண்டும். சிம்மராசி மக்களுடைய 6வது வீட்டை ஆட்சி செய்து 7வது வீட்டில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இவர்கள் பணியிடத்தில் தங்களுக்கு தேவையான பலத்தை தருகிறார். இதன் காரணமாக இவர்களின் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இவர்கள் வேலை செய்யும் துறையில் நல்லதொரு வெற்றிக்கு வழிவகுக்கும் சூழ்நிலையை சனி பகவான் உருவாக்கி இவர்களை மேலே உயர்த்துவார். சிம்மராசி வணிகர்கள் குறிப்பாக 7வது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் குறிப்பிடத்தக்க நன்மைகளை பெறுவதை அவர் உறுதி செய்வார். இதனால் இவர்களின் தொழில் மற்றும் வணிக வியாபாரம் செழித்து வளரும். மேலும் சிம்மராசி மக்கள் தங்களின் பணிகளை முடிப்பதற்கான அர்ப்பணிப்பு மற்றும் நேர்த்தியான தொழில்முறை ஆகியவற்றால் தங்களின் தொழில்துறையில் செல்வாக்கை இவர்களால் அதிகரிக்க செய்ய முடியும். அதே நேரத்தில் இவர்கள் தங்கள் நற்பெயர் பிரகாசிக்கும் வண்ணம் வணிக சந்தையில் ஆதாய லாபத்தை பெற்று வளமாக செழிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் சில வெளிநாட்டு ஆதாரங்கள் மூலம் சர்வதேச அளவில் சிம்மராசி மக்கள் தங்களின் வணிகத்தை மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் அது சார்ந்து உள்ள இணைப்புகளை நிறுவுவதற்கும் இந்த மாதம் அதிக வாய்ப்புகளை கிரக நிலைகள் சிம்மராசி மக்களுக்கு வழங்குகிறது.
சிம்ம ராசி மக்களுடைய பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்திற்கான இவர்கள் நிதி நிலைமையை மதிப்பிடும் போது ராகு பகவான் இந்த மாதம் முழுவதும் 8வது வீட்டில் இருக்கிறார் என்பதை இவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதனால் இந்த சிம்மராசி மக்களுடைய வேலைவாய்ப்பு சார்ந்த எதிர்பாராத செலவுகள் மற்றும் திட்டமிடப்படாத நிதி செலவினங்கள் அதிகமாகும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதால் தங்களுடைய செலவுகளில் இவர்கள் கவனமுடன் இருக்க பரிந்துரைக்கப்படுகிறது. இல்லை என்றால் அதிக செலவுகளின் காரணமாக இவர்கள் தங்கள் நிதி ஸ்திரத்தன்மைக்கு பாதகமாக செயல்படக்கூடிய தன்மையும் அது சார்ந்து இவர்கள் சிரமப்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் சிம்மராசி மக்கள் மன அழுத்தத்திற்கு செல்லக்கூடிய தன்மைக்கும் வழிவகுக்கும். கூடுதலாக சிம்மராசி மக்களுடைய இரண்டாவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் பணப்பற்றாக்குறை இவர்களுக்கு ஒரு மனக்கவலையாக உருமாறி இருக்கும். சிம்மராசி மக்கள் தங்கள் குடும்பத்தின் நிதி நிலையில் தற்போதைய ஏற்ற இறக்கங்களை கருத்தில் கொண்டு வங்கிகளிலோ அல்லது குறிப்பிட்ட நிதி திட்டங்களிலோ உங்கள் பணத்தை முதலீடு செய்ய இருப்பது அல்லது இது மிகவும் உகந்த நேரமாக உங்களுக்கு இருக்காது. ஆகவே முதலீடுகளில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இருப்பினும் மூதாதையர் தொழில்களிலிருந்து சாதகமான வருமானம் கிடைக்க சிம்மராசி மக்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக சிம்மராசி மக்கள் தங்களின் நிதி சவால்களை சமாளிக்க முடியும். இந்த மாத பிற்பகுதியில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் ஆகிய இந்த 4 கிரகங்களும் 11வது வீட்டிற்கு நுழைவதால் சிம்மராசி மக்களுடைய பொருளாதார சிக்கல்களை தணிப்பதில் இவர்கள் முக்கிய பங்கு வகிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிம்மராசி மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இம்மாதத்தில் சிம்மராசி மக்களுக்கு சில உடல்நலக் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஜூன் மாதம் முழுவதும் ராகு 8வது வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் பங்கில் தங்களின் தேக நலன் சார்ந்து சில அலட்சியங்களை நீங்கள் கடைபிடிப்பீர்கள். அதை விட்டுவிட வேண்டிய சூழலும் இருக்கிறது. கவனமுடன் உங்கள் தேகத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டும். இல்லை என்றால் இதனால் தங்களுடைய உடல்நலம் பாதிக்கும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். ஒருவேளை இவர்கள் கடுமையான நோய்க்கு கூட தாக்கக்கூடிய வழிக்கு கூட தாக்கக்கூடிய தன்மைக்கு இவர்கள் ஆட்படலாம். ஆகவே சிம்மராசி மக்கள் ராகுவின் செல்வாக்கை கருத்தில் கொண்டு தங்கள் உணவை பற்றிய விழிப்புணர்வு இருப்பதும் தங்களின் நல்வாழ்வை கவனிப்பதும் மிக முக்கியமான கடமையாக கொண்டு செயல்பட வேண்டும். காரணம், சுய கவனிப்பில் கவனக்குறைவாக இருந்தால் ராகுவின் எதிர்மறை தாக்கத்தை இவர்கள் பெற வேண்டிய சூழல் இருக்கிறது. மற்றும் மேலும் தங்களின் உடல்நல பிரச்சனைகளுக்கு இது வழிவகுக்கும் தன்மையும் இருக்கிறது. முக்கியமாக சிம்மராசி மக்கள் தங்கள் உணவு தேர்வுகளில் கவனம் செலுத்துவது அவசியம். மற்றும் இந்த ராசி மக்கள் தங்களின் தேக நலன் சார்ந்த நன்கு கட்டமைக்கப்பட்ட தினசரி பழக்க வழக்கத்தை கடைபிடிப்பது எப்பொழுதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இல்லை என்றால் இந்த மக்கள் உடல்நல கவலைகளை தணிப்பதில் நீண்ட தூரம் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்காக பொருள் செலவும் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய சூழலும் உருவாகும். கூடுதலாக ஏழாவது வீட்டில் சனி இருப்பு அதன் செல்வாக்கு 9ஆம் வீட்டில் செவ்வாய்க்கு நீட்டிக்கப்படுவதால் இந்த மாதத்தின் போக்கில் உங்கள் தந்தைக்கு உடல்நல சவால்கள் ஏற்படலாம். அவருக்கு தேவையான மருத்துவ ஆலோசனை பெற அவரை ஊக்குவிப்பதும் புத்திசாலித்தனமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாத பிற்பகுதியில் தங்களின் உடல்நல குறைபாடுகள் சற்று குறையக்கூடிய சூழலும் இருக்கிறது. சிம்மராசி மக்களுடைய காதல், திருமணம் மற்றும் தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும்பொழுது சிம்மராசி மக்களுக்கு யாரிடமாவது காதல் உணர்வுகள் அரும்பி இருந்தால் உங்கள் உணர்ச்சிகளை இப்போது வெளிப்படையாக வெளிப்படுத்த இது சரியான நேரம். மற்றும் தற்போதைய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்கள் உணர்வுகளை விரைவாக வெளிப்படுத்த ஒரு அழகான அமைப்பில் ஒரு இன்ப அதிர்ச்சியை உங்களின் காதலி அல்லது காதலருக்கு தர நீங்கள் திட்டமிடலாம், செயல்படுத்தலாம். அதில் வெற்றி பெற்று மகிழ்வீர்கள். ஏற்கனவே உறவில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அன்பின் மிகுதியால் சில சிறிய சவால்கள் அறிமுகப்படுத்தும். சிம்மராசி காதலர்கள் இருவரும் போற்றும் நடவடிக்கைகள் மிதமிஞ்சிய உங்கள் ஈடுபாடு சுருக்கமான பிணக்கிற்கு வழிவகுக்கும் என்பதால் தங்கள் உணர்வுகளின் செயலுக்கு சற்று கட்டுப்பாடு விதிப்பது அவசியமாகிறது. ஜூன் 12ஆம் தேதி சுக்கிரன் 11ஆம் வீட்டிற்கு மாறுகிறார் மற்றும் 5வது வீட்டில் அவர் தன் செல்வாக்கை செலுத்துகிறார். இதனால் உங்கள் உறவில் காதல் அம்சங்களை தீவிரப்படுத்துகிறார் அவர். மற்றும் காதல் உணர்வு அது சார்ந்த தளங்களை அவர் தூண்டி உங்களை திக்குமுக்காடச் செய்வார். ஜூன் 16ஆம் தேதிக்குள் புதன் 11ஆம் வீட்டிற்கு நுழைவதால் உங்கள் எண்ணங்களை உங்கள் துணையிடம் எளிதாக தெரிவிப்பீர்கள். அதன் மூலம் உங்கள் பிணைப்பை வலுப்படுத்தி நலமாக மகிழ்ந்து வாழ்வீர்கள். இருப்பினும் ஜூன் 15ஆம் தேதி சூரியன் 11ஆம் வீட்டிற்குள் நுழையும் போது 5ஆம் வீட்டில் அவரின் தாக்கம் ஏற்படுவதால் அவ்வப்போது காதலருக்கு இடையில் ஈகோ மோதல்கள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. சிம்மராசி மக்களின் திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான முன்னேற்றங்களுக்கான சாத்தியக்கூறுகளை கொண்டு வருகிறது. வாழ்க்கை துணையாக உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற ஒத்துழைப்பீர்கள். மேலும் உங்களின் குடும்ப அழுத்தங்களை குறைக்க நீங்கள் பாடுபடுவீர்கள். அதற்கு உண்டான செயல்முறையில் ஈடுபடுவீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது உங்களுடன் வருத்தப்பட்டால் சமரசம் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதில் அக்கறையை காட்டுங்கள். உடனடியாக அவங்களுடன் அமர்ந்து பேசுங்கள். இதனால் உங்கள் குடும்ப உறவை மேம்படுத்தி அவர்களின் மனநிறைவை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் குடும்பம் மகிழ்ந்து இருக்கக்கூடிய சூழலும் உருவாகும். அடுத்து சிம்மராசி மக்களுடைய குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலையை பராமரிக்க ஒரு வலுவான வாய்ப்பை கிரக நிலைகள் கொண்டு வருகிறது. தங்களின் 10ஆம் வீட்டில் சூரியன், வியாழன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் உங்கள் தொழில் செல்வாக்கு செலுத்தினாலும் 4வது வீட்டில் அவர்களின் தாக்கம் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை மற்றும் பரஸ்பர பாச உணர்வு மேலோங்குவதை குறிக்கிறது. சிம்மராசி மக்களுடைய குடும்ப பிணைப்புகள் வலுப்பெறும். மேலும் நீங்கள் ஒருவரை ஒருவர் அக்கறையுடனும் கவனத்துடனும் தொடர்பு கொண்டு அன்பு மழை பொழிவீர்கள். அன்பு மற்றும் அரவணைப்புடன் செயல்பட்டு தங்களின் உணர்வுகளை உயிருடன் நீங்கள் வைத்திருப்பீர்கள். அதனால் குடும்பத்தில் தாம்பத்தியத்தில் மகிழ்ச்சி என்றும் நிலைநிறுத்தப்படும். இருப்பினும் 2வது வீட்டில் கேதுவும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதனும் அவ்வப்போது சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதும் கவனிக்கத்தக்கது. எனவே சிம்மராசி மக்கள் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது மற்றும் புண்படுத்தும் கருத்துக்களை தவிர்ப்பது முக்கியம். இல்லை என்றால் அவை உங்கள் குடும்ப இயக்கவியலில் சில பதட்டங்களை உருவாக்கக்கூடும். இத்தகைய நடத்தைகளை கவனத்தில் வைத்திருப்பது உங்கள் உறவுகளுக்கு தீங்கு விளைவிப்பதையும் அதை தொடர்ந்து ஏற்படக்கூடிய வருத்தத்தையும் தடுக்க உதவும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வயதான குடும்ப உறுப்பினரின் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது என்பதை உணர வேண்டும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் உங்களின் குடும்ப தொடர்பான நேர்மையான முன்னேற்றங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தின் நிதி நிலைமையின் முன்னேற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சியாக அவரவர் தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். உங்கள் தாயின் வழிகாட்டுதல் உங்களுக்கு தொடர்ந்து மதிப்பு மிக்கதாக இருக்கும் மற்றும் உங்கள் வெற்றிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அவர்கள் வழங்குவார்கள். கூடுதலாக சிம்மராசி மக்களின் 4வது மற்றும் 9ஆம் வீடுகளை ஆளும் செவ்வாய் பகவான் மற்றும் 9ஆம் வீட்டில் நிறுத்தப்படுவதால் இவர்கள் வசம் ஒரு ராஜயோகம் உருவாவதை சுட்டிக்காட்டுகிறது. இதனால் சிம்மராசி மக்கள் தங்களது ராஜயோகத்தால் தங்கள் குடும்பத்தில் மட்டுமின்றி சமூகத்திலும் மரியாதை மற்றும் அங்கீகாரத்தை பெறுவதை இவர்கள் எதிர்பார்க்கலாம் என்று இது அறிவுறுத்துகிறது. இந்த கிரக நிலைகள் சிம்மராசி மக்களுக்கு ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது வெள்ளி மோதிரத்தில் உயர்தர மாணிக்க ரத்தினத்தை பதித்து அதை உங்கள் மோதிர விரலில் சுக்லபட்சத்தின் ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய உதயத்திற்கு முன் அணிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஸ்ரீ ஆதித்ய இருதய ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்வது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முடிந்தவரை சூரியனுக்கு வந்தனம் செய்து அர்க்கியம் நீர் வழங்குங்கள், யாவும் நலமாகும். ராகுவை சாந்தப்படுத்த சனிக்கிழமைகளில் துப்புரவு பணியாளர்களுக்கு உணவளித்து வெற்றிலை வாக்கு மற்றும் புகையிலை அவர்களுக்கு தானமாக கொடுங்கள். துர்காதேவி மற்றும் காளி மாதாவை வழிபடுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் இதனால் ராகுவின் தாக்கத்தை கட்டுப்படுத்த உதவும். காளி மாதாவையும் துர்காதேவியும் மஞ்சளால் அர்ச்சனை செய்து அந்த மஞ்சளை நீங்கள் வாங்கி வைத்துக்கொண்டு வெளியே செல்லும்போது அந்த மஞ்சளால் ஒரு பொட்டிட்டுக் கொண்டு வெளியே செல்வது உங்களுக்கு உங்கள் எதிரிகள் யாவரும் உங்களை விட்டு விலகுவார்கள். நீங்கள் நலமுடன் வாழக்கூடிய சூழல் நலமாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பியுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.